ஊரகப் பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் பல்வேறு துறையின் அதிகாரிகள் பங்கேற்று பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை கணினியில் பதிவேற்றினர். காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் தொகுதி குன்றத்தூர் ஒன்றியம் ஆதனூர் ஊராட்சியில் உள்ள தனியார் மண்டபத்தில் ஊரகப் பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு துறையை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற பொதுமக்கள் தங்களின் கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். இதில் உடனடி தீர்வு காணப்பட்ட வீட்டு மனை பட்டாக்கள், மின்சார இணைப்பு சான்றிதழ்கள் போன்றவற்றை குன்றத்தூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சரஸ்வதி மனோகரன் பங்கேற்று வழங்கினார். இதில் குன்றத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆதனூர், நாட்டரசன்பட்டு, வட்டம்பாக்கம், செர்ப்பணஞ்சேரி, ஒரத்தூர் உள்ளிட்ட ஊராட்சிகளில் இருந்து பொதுமக்கள் பங்கு பெற்று தங்களின் கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். இதில் குன்றத்தூர் ஊரக வட்டார வளர்ச்சி அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் ஒரத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி சுந்தரம், செர்ப்பணஞ்சேரி முன்னாள் தலைவர் பார்த்தசாரதி, வட்டம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் மகாலட்சுமி எட்டியப்பன், முன்னாள் தலைவர் நந்தகோபால், நாட்டரசன்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் வசந்தி சாந்தகுமார் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள், பொதுமக்கள் பங்கேற்றனர்.